ஒரு ஊரில் ஒரு மிகப்பெரிய பணக்காரர் இருந்தார். அவர் ஆடு மாடுகள்லாம் நிறையா வச்சுருந்தார். அதுக்கு ஒரு வேலைக்காரனையும் வச்சுருந்தார். அதுக்கப்புறம் புதுசாக ஒரு யானையை வாங்கிட்டு வந்தார். அந்த யானையை வாங்கிட்டு வந்ததும் அந்த வேலைக்காரனை கூப்பிட்டு, இங்கே பார் சோப்பு, நாளையிலேருந்து இந்த யானையும் நீ தான் பார்க்கணும். ஐயா, எனக்கு யானையை பற்றி எதுவும் தெரியாதுங்க ஐயா. அதுக்கு தான் ஒரு யானை பாகனை கூட்டி வந்திருக்கேனே, அவங்ககிட்ட இந்த யானையை எப்படி பழக்கிறது, எப்படி பராமரிக்கிறதுங்கிறத அவனை கேட்டு தெரிஞ்சுக்கோ. நாளையிலேருந்து நீ தான் இதை பார்க்கணும். ஐயா, ஏற்கனவே இந்த ஆடு மாடுகளை பார்க்கறது தானே எனக்கு நேரம் சரியாக இருக்குது. ஆடு மாடுகளை எவ்வளோ நேரம் பார்க்குற? 5-6 மணிக்கெலாம் உன்னோட வேலை முடிச்சிடுது இல்லை? மீதி நேரம் சும்மா தானே இருக்க? கொஞ்சம் தயவு பண்ணுங்கய்யா. அப்படின்னா இதுக்கு ஒரு ஆள் வேலைக்கு போட சொல்றியா? இதுக்கு ஒரு ஆள் வேலைக்கு போட்டு சம்பளம் நீயா கொடுக்குற? இங்கே பார் சிவப்பு, நான் சொல்கிறத கேட்டு வேலை பார்க்குறதா இருந்தால் நீ இங்கே வேலை பார்க்கலாம். இல்லைன்னா நீ வேலைக்கு வேண்டாம், அப்படியே ஓடிடு அப்படின்னு அந்த முதலாளி சொன்னதும் அந்த வேலைக்கார சிவப்பு அழுதுகிட்டே, ஐயா, வேலையை விட்டு மட்டும் போக சொல்லிடாதீங்க ஐயா. இந்த வேலையை நம்பித்தான் என் பொண்டாட்டி பிள்ளைங்கள்லாம் சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. இல்லாட்டி நாங்கள் சாப்பிடக்கூட முடியாதுங்க ஐயா. தயவுசெய்து வேலையை விட்டு போக சொல்லிடாதீங்க ஐயா அப்படின்னு சொல்லிட்டு சிவப்பு அழுதுகிட்டே இருந்தான். தெரியுதுல்ல, ஒழுங்கா சொல்றதை கேட்டு வேலையை பார். சரிங்க ஐயா, நீங்கள் சொல்கிறது மாதிரியே அந்த யானையும் நானே பார்த்துக்கிறேன் ஐயா அப்படின்னு அந்த சோப்பு சொன்னதும் அந்த பணக்காரர் சோப்புக்கிட்ட, ஒரு விதத்தில் உங்களுக்கு நன்றி தான் சொல்லணும் சிவப்பு, உங்களோட வறுமை தான் எங்களை வளமாக வாழ வைக்குது அப்படின்னு அந்த வேலைக்கார சிவப்புக்கிட்ட அந்த பணக்காரர் சொன்னார். இங்கே பார் சிவப்பு, அழுது அழுது நேரத்தை வீணாக்காத, போய் வேலையை பார். இப்படி பேசிக்கிட்டு இருக்கும்போதே அந்த பணக்காரருக்கு திடீர்னு மயக்கம் வந்தது. ஐயோ சிவப்பு, எனக்கு மயக்கமாக வருது, என்னை காப்பாத்து, என்னை காப்பாத்து, ஆம்புலன்ஸுக்கு ஃபோன் பண்ணு, என்னை காப்பாத்து அப்படின்னு கத்தினார். அதுக்கு அந்த சிவப்பு, இந்த தேசத்துல நீ காக்கப்பட வேண்டியவன் இல்லை, அழிக்கப்பட வேண்டியவன், நீ போய் சேர் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சிவப்பு அங்கேருந்து போயிட்டான்.
செய்த
அந்த பணக்காரரை காப்பாற்ற யாரோட உதவியும் இல்லாதனால அங்கே இறந்து போயிட்டார்.
காக்கும்.
அடுத்த நாள் அந்த பணக்காரரோட மகன் அந்த சிவப்பு கிட்ட வந்து பேசினான். சிவப்பண்ண, யாருக்கு செஞ்ச பாவமோ தெரியல, எங்கள் அப்பா அல்பாசில போயிட்டாங்க. நாங்கள் உங்களுக்கு செஞ்ச பாவமாக கூட இருக்கலாண்ணே. ஏன்னா நாங்கள் உங்களுக்கெல்லாம் முறையான சம்பளம் கொடுக்குறதே கிடையாது. உங்கள் வயிற்றுல அடித்து தான் நாங்கள் வாழ்கிறோம். இனிமே யார் எப்போ இறக்க போகிறோம்னே தெரியாது. எனக்கு எங்கள் அப்பா சம்பாதிச்ச சொத்து என்னோட தேவைக்கு அதிகமாகவே இருக்குண்ணே. இனிமே உங்களுக்கு சேர வேண்டிய முறையான சம்பளத்தை உங்களுக்கு கொடுத்துட்டேனே அப்படின்னு அந்த பணக்காரரோட மகன் சிவப்புக்கிட்ட சொல்லிட்டு சிவப்புக்கு அன்னையிலேருந்து அவனுக்கு சேர வேண்டிய முறையான சம்பளத்தை கொடுத்தான். சேதுவும் சந்தோஷமா வாழ்ந்தான், அந்த பணக்காரனோட மகனும் சந்தோஷமா வாழ்ந்தான்.